வணக்கம். இன்னைக்கு வந்து அபிராமி அந்தாதியோட ஏழாவது பாடலுங்க. ஆறு பாட்டும் அதோட விளக்கமும் சொல்லிட்டு இப்போ ஏழாவது பாடல். இந்த ஏழாவது பாடல் வந்து மலையென வரும் துன்பம் பனி போல் நீங்கும். இந்த பாட்டை வந்து நம்ம அம்பாள் முன்னாடி படிச்சு விளக்கேற்றி வச்சுட்டு படிச்சோன்னா நம்மளுக்கு வர துன்பங்கள்லாம் பனி போல நீங்கிடும். நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில ஒவ்வொரு துன்பம் வருங்க. அந்த துன்பத்தை நம்ம கடக்கிறதுக்கு தான் அந்த அம்பாளோட பாதங்களை நம்ம பற்றணும். அம்பா அந்த அம்பாளோட பாதங்களை நம்ம சரணாகதி அடைஞ்சோன்னா நம்மளோட துன்பத்தை அந்த அம்பாள் தொடச்சிருவாங்க. அந்த பாட்டோட அந்த பாட்டும் அந்த பாட்டோட விளக்கமும் சொல்றேன். ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. இதாங்க அந்த பாட்டு. இந்த பாட்டோட விளக்கம். தாமரை மலரில் உதித்தவனும் கலைமகனில் கொழுநனும் ஆகிய பிரம்மனும் திருமாலும் வணங்கி போற்றுகின்ற சிவந்த பாதங்களையுடைய செந்தூர திலகம் கொண்டு விளங்கும் பேரழகானவளே, தயிரை கடையும் மத்தை போன்று உலகின் பிறப்பு இறப்பு என்று சுழன்று வருந்தாமல் என் உயிர் நல்லதொரு மோட்சகதியை அடைய அருள் புரிவீராக. அம்மா தாயே, இந்த உலகத்துல நான் வந்து துன்பப்பட்டுட்டு இருக்கேன். இந்த துன்பத்துல இருந்து என்னை பிறப்பு இறப்புன்ற எதுவுமே வேணாம், எனக்கு மோட்சம் போனா போதும் அப்படின்னு சொல்லி அந்த அபிராமி பட்டர் அந்த அம்பாள்கிட்ட வேண்டாரு. நம்ம வந்து பிறந்துட்டோம், இருக்கிற வரையும் நம்ம கஷ்டப்படாம இருக்கணும். அப்ப வந்து நம்ம அந்த கடவுளோட பாதங்களை பற்றி மனசு ஒருநிலைப்படுத்தி கடவுளே நீயே சரண சரணாகதி அடைஞ்சோம்னா அந்த அம்பாளோட அனுகிரகம் எல்லோருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கும். அந்த நூறு பாட்டும் இந்த நூறு பாடலோட கருத்தும் இந்த யூடியூப்ல சொல்றதுக்கு எனக்கு அம்பாள்கிட்ட உத்தரவு வந்த விட்டு தாங்க நான் சொல்றேன். எங்க வீட்டுல நான் வந்து அம்பாள்கிட்ட பூ கட்டி போட்டு உத்தரவு கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பாட்டை நான் சொல்றேன். எல்லோருக்கும் அந்த அபிராமி அம்மனோட அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்க அந்த அம்பாள்கிட்ட நான் வேண்டி சரணடைகிறேன். நன்றி, வணக்கம். இந்த இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.